இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பாகிஸ்தானில் துடிக்கும் இந்திய இதயம், ஏழை பெண்ணுக்கு நடந்த அதிசயம், கடவுளாய் மாறிய சென்னை மருத்துவர்கள், மனங்களை நெகிழ வைத்த மனிதநேயம். பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரைச் சேர்ந்தவர் ஆயிஷா. இவருக்கு 19 வயதாகிறது. இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் இதய நோயால் பாதிக்கப்பட்டு வந்துள்ளார். அப்போது ஆயிஷாவுக்கு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இந்தியா வந்த ஆயிஷா சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த சிகிச்சையின் போது ஆயிஷாவின் இதயம் செயலிழந்ததை உறுதிப்படுத்திய மருத்துவர்கள் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து உயிரை காப்பாற்றினார்கள். சிகிச்சை முடிந்த பிறகு தனது சொந்த நாட்டிற்கு திரும்பிய ஆயிஷா அங்கு தனது பள்ளி படிப்பை தொடர்ந்து படித்து வந்துள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் பெண்ணான ஆயிஷாவுக்கு கடந்த ஆண்டு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அவரின் உடல்நிலை மோசமானதை அடுத்து அங்குள்ள மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அங்கு போதிய உபகரணங்கள் இல்லாததால் அவர் மீண்டும் சென்னை வந்து அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஆயிஷாவுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டால்தான் காப்பாற்ற முடியும் என்ற முடிவுக்கு வந்துள்ளார்கள். அதன்படி இதய தானத்துக்காக ஆயிஷா விண்ணப்பித்துள்ளார். ஆனால் அவருக்கு அந்த நேரத்தில் மாற்று இதயம் கிடைக்கவில்லை. இதயம் கிடைக்கும் வரை ஆயிஷா கடந்த 18 மாதங்களாக இந்தியாவிலேயே தங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் டெல்லியில் மூளைச்சாவு அடைந்த 69 வயதானவரின் இதயம் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டு ஆயிஷாவுக்கு மாற்று இதய சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஆயிஷாவுக்கு மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்துள்ளது. முன்னதாக இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்ய சுமார் 35 லட்சம் செலவாகும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் அந்த பணத்தை கட்டுமளவிற்கு ஆயிஷாவின் குடும்பத்தினர் வசதியுடன் இல்லை என சொல்லப்படுகிறது. ஆயிஷாவின் குடும்பத்தினர் பணமில்லாமல் தவித்ததை உணர்ந்த மருத்துவர்கள் இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான செலவை தனியார் அறக்கட்டளை மூலமாக பெற்றுக் கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்ல, ஆயிஷாவிற்கு தேவையான இதயம் டெல்லியிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எந்த செலவும் இல்லாமல் ஆயிஷாவிற்கு இதய மாற்று அறுவை சிகிச்சையை தனியார் மருத்துவமனை செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்போது ஆயிஷா பூரண நலத்துடன் இருக்கிறார். வெற்றிகரமாக சிகிச்சை முடிந்த நிலையில் தற்போது நல்ல உடல்நலத்துடன் உள்ள ஆயிஷா இந்திய அரசுக்கும் மருத்துவர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். இனி தனது ஃபேஷன் டிசைன் கனவுகளை நோக்கி நகர்வேன் என்றும் ஆயிஷா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பல காலமாக பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் பாகிஸ்தானை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் இந்தியாவில் தங்கியிருந்து வெற்றிகரமாக இதய மாற்று அறுவை சிகிச்சை முடிந்து உயிர் காப்பாற்றப்பட்டிருப்பது மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.